ஞான சிவயோகி சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்களை வணங்கி நன்றி வியப்பு தொடங்குகின்றேன் அருள் மனம் கமழும் ஞான தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள் உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்திற்கு ஞான சத்குருநாதர் தீக்ஷா ரக்ஷகன் முத்துளி சூரியன் திருப்பரம்பரை வழிவந்த ஞான சத்குருநாதர் சிவயோகி சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் ஐயா அவர்களை பாடி புகழ்ந்து நன்றி வியப்பு திருப்பதிகம் என்ற ஓர் ஞான பிரம்மாண்டமான ஸ்லோகத்தை நாம் அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம் இனிவரும் நாட்களில் தினந்தோறும் ஒரு அற்புதமான விருத்தத்தை கேட்க போகிறோம் இன்றைய தினம் அந்த பாடலினுடைய அந்த பதிகத்தினுடைய காப்பு இந்த அற்புதமான திருநேரத்திலே சமர்ப்பணம் செய்து இந்த ஞான பணியை தொடங்குகின்றோம் அகரத்தை அனலேந்தி அடியார்க்கு அருள் என்ற ஒளியேற்றி அகரத்தை உகரத்தை அறிகின்ற வழிகாட்டி அடியார்க்கு அருள் என்ற ஒளியேற்றி மகரமை பீட ஒளி மாமனோன் காட்டே மாரண சுமை நீக்கி மாதவ கணலிந்து பகலவ பாதராய் பரிசுத்த பண் அளித்து உலகோ സിഹരമായി നിരേ ശിവഗുരുനാഥരേ ശരണമെന്ാള ശിവരമായി നിക്ഷിവയോഗേ ശിവഗുരുനാഥരേ ശരണമിൻ്റെ சார்பாக அனைவருக்கும் ஆசிர்வாதங்கள் உலக ஒளி மையம் வழங்குகின்ற சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற அற்புதமான ஞான களஞ்சியம் உலகம் முழுவதும் வெளிப்பட்டு விழிப்படை ஏற்படுத்த வாழ்த்துக்கள் ஞான சூரியன் என்பது கிழக்கு தோன்றி மேற்கில் மழையும் ஒரு கிரகம் அல்ல அது மனிதனுக்குள் ஆன்மாவை மையமாக கொண்டு தோற்ற ஒழுக்கமில்லா தொடர்ந்து இயங்குகின்ற நித்திய ஓங்குதலாகிய ஒளிதல் இந்த ஒளிதலே அஸ்தமனம் ஆகாத இரகசிய சூரியன் என்ற திருவடி தீட்சா என்னும் மகா அற்புதம் இந்த அற்புதமாகிய ஒளிதலில் அனைவரும் தம்மை குறிப்பிட்டுக் கொள்ள பணிவோடு கேட்கத் துவங்கும் அனைவருக்கும் சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நன்றி வியப்பு திருப்பதிகத்தின் மூன்றாவது விருத்தம் பாவியனாய் நான் நானிருந்த பாழ்நாளில் என அழைத்து பண்ணெடுத்து பாட்டிசைத்து எடுத்து பாட்டிசைத்து பாவியனாய் நான் இருந்த பாழ்ில் என அழைத்து பாலகனே பாராய் உன் பாலகனே பாராய் உன் கண்களின்றி காட்டுவித்து கருணை குரு முத்துளிக்கும் கருணை குரு முத்துளிக்கும் பாலகனே பாராயும் கண்கள் என்று காட்டுவித்த கண்கள் என்று காட்டுவித்த கருணை குரு முத்து

வெட்ட வெளி சுகமித்துகமளித்து தன்னொழியைப் பாய்ச்சியனை தன்னொழியை பாய்ச்சியனை தன்மயமாயாக்குவித்தமயமாய் சிவகுருமை நாதருக்கு செய்வதென்ன சொல் மே சொல் பாய்சியனை பாய்சியனை தன்மயமாயாக்குவித்த சிவகுருமேநாதருக்கு செய்வத சொல் மனமே